உடனே அந்த வாலில்லாத நரி என்ன செய்யுது, வானத்தை பார்த்துட்டு இயேசுவே என் கண்ணுக்கு நல்லா தெரியுறீங்க, சூப்பர் இயேசுவே, நல்லா இருக்கீங்களா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசிட்டே இருக்கு. யாரோ அவங்கெல்லாம் போய் அங்கே செத்துட்டு இருக்காங்க. ஆனால் பாதிரியார் இங்க வந்து நல்லா தான் உட்காந்துட்டு இருக்காரு சாப்பிட்டுட்டு. ஆனால் இவருக்கு இயேசுவை பார்க்குற ஆசை கிடையாது. பிணங்களுக்கு இடையில ரெண்டு முதியோர்களை கொண்டு போகிறாங்க. அவங்க குரல் கேட்டு பொதுமக்கள் அந்த வாகனத்தை நிறுத்தி பார்க்கும்போது என்னன்னு பார்த்தா அந்த பாலேஸ்வரம் சர்ச்சில் வந்துட்டு முதியோர்களை. வணக்கம். நம்ம இது கென்யா நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதிரியார் வந்து பட்னி கிடந்தால் நீங்கள் வந்து இயேசுவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சில் பேசி நூற்றி தொண்ணூற்றி ஒரு பேரை கொன்றிருக்கார். அதில் நூற்றி நாற்பத்தோரு பேர் வந்து குழந்தைகள் அப்படின்னு வந்து பத்திரிகையில், வடநாட்டு சைடில் உள்ள பத்திரிகையில் வந்து நம்ம தமிழக ஊடகங்கள் வழக்கம் போல் மூடி மறைச்சிருக்குது. நம்ம இவர் திமுக ஆர்எஸ் பாரதி சொன்ன மாதிரி ஊடகங்கள் அந்த பேரை வந்து தொடர்ந்து காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை மறைச்சிருக்காங்க. ஏன்னா இந்த கென்யா நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு பர்சன்ட் கிறிஸ்டின் வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த நாட்டில். அந்த கென்யா நாடை பற்றி சொல்லுவாங்க, அங்கே வந்து பழங்குடியினர் இருக்கும் பொழுது கிறிஸ்தவர்கள் வந்தாங்க, கையில் பைபிள் எடுத்துகிட்டு வந்தாங்க. என் கை எங்கள் கையில் பைபிளை கொடுத்து தே தேவனின் நூல், மண்டியிட்டு பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் சரி தேவனின் புத்தகம் தானேன்னு வாங்கி மண்டியிட்டு பிரார்த்தனை செய்தோம். கண் திறந்து பார்த்தால் நாடு அவங்க கையில் இருந்துச்சு, பைபிள் எங்கள் கையில் இருந்துச்சு. அப்படி வந்து எங்களை ஏமாற்றி மதமாட்டினாங்கன்னு சொல்லிட்டு அங்குள்ள ஒரு அறிஞர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அப்பேற்பட்ட தேசத்தை, அதாவது ஆப்பிரிக்கா தேசத்தில் உள்ள கென்யாவில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூத்தோரு பேர், நூற்றி நாற்பத்தோரு பேர் வந்து குழந்தைகள். அது எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, போலீஸ்காரங்க வந்து அந்த சர்ச்சில் வந்து தேவனை பார்க்கறதுக்கு வந்து அங்கே ஏற்பாடு பண்ணுறேன்னு பாதிரியார் வந்து பிரச்சாரம் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டுட்டு உள்ள காவல்துறையினர் போகும்பொழுது பாதிரியார் சொல்கிறாரு, நீங்கள் வந்து பட்டினி கிடந்தீங்கன்னா இயேசுவை பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் விசாரிக்கும் போது சொல்கிறாங்க, பக்கத்து காட்டில் ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்கன்ட்டு. அப்போ அந்த காட்டில் போய் பார்க்கும்போது பதினோரு பேர் உயிரோடு இருந்திருக்காங்க, நாலு பேர் அங்கேயே செத்துருக்காங்க. அந்த பதினோரு பேரும் வந்து பசியால் மெலிந்து போய் உயிரிழக்கும் சூழ்நிலையில் இருந்திருக்காங்க. மருத்துவமனைக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் போய் அங்கே செத்துட்டு இருக்காங்க. ஆனால் பாதிரியார் இங்கே வந்து நல்லா தான் உட்காந்துட்டு இருக்காரு சாப்பிட்டுட்டு. ஆனால் இவருக்கு இயேசுவை பார்க்குற ஆசை கிடையாது. அப்போ அந்த சிகிச்சைக்கு கூப்பிட்டா கூட வரமாட்டேன்னு இருக்காங்க. அப்போ தொடர் விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியுது நூற்றி தொண்ணூத்தோரு பேருக்கு மேலே இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதை பேச வேண்டிய ஊடகங்கள் இல்லை மற்றதுக்கெல்லாம் விவாதம் நடத்துவாங்க. இப்போ இதே வந்து ஒரு பாஜக ஆளும் மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன விஷயத்தை விட பெருசாக்கி விவாதம் பண்ணுற இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு விவாதம் நடத்தவும் இல்லை, இதை பற்றி பேசவும் இல்லை. எந்த ஒரு இந்த பெண்ணியம் பெற்றவங்களும் சரி, இல்லை மனித மனித உரிமை பேசுகிறவங்களும் சரி, இதை பற்றி யாரும் சொல்லவே இல்லை. அதே போல் தான் பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலேஸ்வரத்தில் வந்து பார்த்துட்டு சர்ச்சில் வந்து பிணங்களுக்கு இடையில ரெண்டு முதியோர்களை கொண்டு போகிறாங்க. பொதுமக்கள் பார்த்து அந்த அவங்க குரல் கேட்டு பொதுமக்கள் அந்த வாகனத்தை நிறுத்தி பார்க்கும்போது பிணங்களுக்கு இடையில ரெண்டு முதியோர்களுக்கு என்னன்னு பார்த்தா அந்த பாலேஸ்வரம் சர்ச்சில் வந்துட்டு முதியோர்களை கொன்று எலும்புகளை விற்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு புகார் வந்துச்சு.
உறுதியும் செய்யப்பட்டது. வந்து விசாரணை வந்து ஆமான்னு தெரிஞ்சு அங்குள்ள இருந்த முதியோர்லாம் கொண்டு போனாங்க. இருந்த ஏற்கனவே இறந்த பிணங்களோட எலும்புகள் வந்து வெளிநாட்டுக்கு கடத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு கொண்டு போனாங்க. அதோட தீர்ப்பு இது வரைக்கும் வெளியே வரவே இல்லை. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கென்யாவில் வந்து அவர் வந்து குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை கிடைக்குது. தண்டனை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம வந்து இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்கள் வந்து தாய் மதத்தில் இருக்கும் வரை மட்டும்தான் இந்த இது. நீங்கள் மாற்று மதத்துக்கு போனீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, நம்ம இது வந்து ஒரு நரி வந்து காட்டில் இருந்து இதுக்குள்ளே போச்சு, திராட்சை பழம் திருட போச்சு. திருட போகும்போது தொடர்ந்து திருடிட்டே இருக்குது, திராட்சை பழம் திருடிட்டே இருக்குது. திருடும் பொழுது தோட்டத்துக்காரன் பாரு, நம்ம வீட்டுக்கு வர நரி வந்து நம்ம தோட்டத்தில் வந்து டெய்லி வந்து திராட்சை பழம் குறைஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு அவனுக்கு கவனிக்கும் போது தெரியுது, நரி ஏதோ ஒன்று உள்ளே வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நரியை பிடிக்கிறதுக்காண்டி ஒரு இது ஒன்று வைக்கிறான், கண்ணி ஒன்று வைக்கிறான். நரி வந்தால் கால் மாட்டி அந்த க நரி சிக்கிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நரியோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வால் மட்டும் மாட்டிக்குது. நரி தப்பிச்சு ஓடி போயிடுது. ஓடி போனால் காட்டுக்குள்ளே போகும்போது யோசிக்குது, என்னடா இது நம்ம வால் இல்லாமல் வந்திருக்கோமே, இப்படி வந்தோம்னா மற்ற நரிகளாம் நம்மளை வால் இல்லாத நரின்னு கிண்டல் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே பார்த்து யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது பக்கத்தில் இன்னொரு நரி வருது. இந்த நரி சுற்றி சுற்றி பார்க்குது. பார்த்துட்டு ஆஹா வால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி சிரிக்குது. உடனே அந்த வால் இல்லாத நரி என்ன செய்யுது, வானத்தை பார்த்துட்டு இயேசுவே என் கண்ணுக்கு நல்லா தெரியுறீங்க, சூப்பர் இயேசுவே, நல்லா இருக்கீங்களா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கு. யாரோ ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்குது. பேசின உடனே பக்கத்தில் நரி கேட்குது, என்ன பண்ணுற அப்படின்னா, உன் கண்ணுக்கு இயேசு தெரியலையா அப்படின்னு. ஆமாம் என் கண்ணுக்கு தெரியல, எனக்கு நல்லா தெரியுறாரு, ஏன் இயேசு எனக்கு தெரியல நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது ஒன்று சொல்லுது. மறுபடியும் அந்த நரியே சொல்லுது, ஓ இவனுக்கு வால் இருக்கா, சரி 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 ஆண்டவர் அப்படின்னுது. உடனே அப்போ இவங்க என்ன ஆச்சு அப்படின்னா, உனக்கு வால் இருக்கா, தான் இயேசு உனக்கு தெரியல, நீ வாலை கட் பண்ணிட்டு வந்தால் உனக்கு இயேசு தெரிவார் அப்படின்னு. உடனே அப்போ இந்த நரி கேட்குது, வால் இந்த நரிகிட்ட கேட்க, அப்போ நான் எங்கே போய் வாலை கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, அந்த தோட்டத்துக்கு போ, அங்கே தோட்டக்காரன் ஒரு கண்ணி வச்சிருப்பான், அதில் போய் வாலை கொடுத்துட்டு வந்துரு, உனக்கு இயேசு தெரிவார் அப்படின்ட்டு. உடனே இந்த நரி அங்கே போய்ட்டு வாலை கட் பண்ணிட்டு வந்துடுது. கட் பண்ண மேலே பார்க்குது, இயேசு தெரியல. உடனே இவர்கிட்ட என்ன ஆண்டவர் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, கொஞ்சமாக அறிவு இருக்கா, இப்படி வால் கட் பண்ண இயேசு எப்படி தெரிவார், எனக்கு வால் இல்லை, உடனே வால் இல்லாமல் ஆக்குறது அப்படி பண்ணேன், இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நான் இந்த காட்டுக்குள்ளே போய் இருக்கிற நரியெல்லாம் வால் இல்லாமல் பண்ணிடலாம் வா அப்படின்னு கூப்பிட்டு போச்சு. அதே போல் தான் இந்த கிறிஸ்தவர்கள் இன்றைக்கி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நாம் விழிப்புடன் இருப்போம், தாய் மதம் காப்போம், தாய் நாட்டை காப்போம்.